இன்னைக்கானது மகர ராசி. ஸோ மகர ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு
மகர ராசி, இந்த மகரத்துக்கு உண்டான அமைப்பு பார்த்துட்டோம்னா சனி பகவான் தான் இதுக்கு ஆதிக்கம். அடுத்ததுல சூரியன், சந்திரன், செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ராசி. இவங்ககிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப டெசிஷன் மேக்கிங் மிகப்பெரிய ஒரு தன்மையை கொடுக்கும். மிகப்பெரிய இடங்கள்லாம் மகர ராசிக்காரங்க முடியல, அப்பாவை கவனிச்சுக்க முடியல, எனக்கு மட்டும் சரியா பணம் அமைஞ்சிருந்தா இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன்னு கொஞ்சம் எமோஷ்னலி ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு பலன்களாக நம்மளால சொல்ல முடியும். மகர ராசியில இருந்துன்னு இருக்கிறவர்கள் நிறைய முயற்சி பண்ண ஜெயிப்பாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கானது மகர ராசி. ஸோ மகர ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
மகர ராசி, இந்த மகரத்துக்கு உண்டான அமைப்பு பார்த்துட்டோம்னா சனி பகவான் தான் இதுக்கு ஆதிக்கம். அடுத்ததுல சூரியன், சந்திரன், செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ராசியில் மகர ராசி. ஏன்னா சனீஸ்வரர் ரொம்ப முக்கியமான கிரகம், சூரியன் முக்கியமான கிரகம், சந்திரன் முக்கியமான கிரகம், செவ்வாய் முக்கியமான கிரகம். மூன்றும் பயங்கர ராஜாவும் அதில் இருக்கார், ராணியும் அதில் இருக்குது, ஒரு படை தளபதியும் அதில் இருந்துன்னு இருக்கார். அதுக்கு எல்லாத்தையும் சூக்ஷமமாக விளங்குறவரும் அந்த இடத்துல இருக்கார். தொழிலுக்கு உண்டான அதிபதி சனீஸ்வரர் இல்லையா? ஆயுள் காரகனும் சனீஸ்வரர் தான். ரொம்ப ராசியில முக்கியமான ராசின்னு சொல்லும் பொழுது இந்த ராசி வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இவங்ககிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப டெசிஷன் மேக்கிங் மிகப்பெரிய ஒரு தன்மையை கொடுக்கும். மிகப்பெரிய இடங்கள்லாம் மகர ராசிக்காரங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ், ஒரு மினிஸ்டர் ஆஃபீஸ், பெரிய இடங்கள்லாம் மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு மரியாதை இருக்கும். அவங்களுடைய முன் லைஃப் கஷ்டப்பட்டாலும் பின் லைஃப் ஓஹோன்னு அமையக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு இடத்துல உட்கார மாட்டா, இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயுமா நகரக்கூடிய தன்மைகள் நிறையா. வெளியில் இந்த இடத்துல சாப்பிட்லாம், அந்த இடத்துல சாப்பிட்லாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், இந்த மாதிரி ஐடியாஸ் அவங்களுக்கு நிறையா இருந்துட்டு இருக்கும். யாராவது ரொம்ப மனசு கஷ்டமாக படுற மாதிரி பேசிட்டா அவங்கள வெறுத்துருவாங்க, அவங்கள விட்டு தள்ளி இருப்பாங்க. நல்ல டாப் லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பை இறைவன் கொடுப்பார். ஏதோ ஒரு இடத்துல எமோஷ்னலி வீக்காக இருப்பாங்க. நான் அம்மாவை கவனிச்சுக்க முடியல, அப்பாவை கவனிச்சுக்க முடியல, எனக்கு மட்டும் சரியாக பணம் அமைஞ்சிருந்தா இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன்னு கொஞ்சம் எமோஷ்னலி ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் வீக்காகும். டெக்னாலஜியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
சில நேரங்களில் தெரிந்ததை வைத்து சக்ஸஸ் பண்ணணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட், இரும்பு சம்பந்தமாக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தமாக, வெளியூர் வெளிநாடு பொருள்களின் மேலே மோகமும் அது பேரில் பிஸ்னஸும் பண்ணுறது, கொரியர், அதே மாதிரி ஃபுட்டு, கேட்ரிங், சங்கீதம், சினிமா துறை, இது அத்தனையும் பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு கைவந்த கலை. பியூட்டிஷியன், இவங்களாம் மகர ராசியில் நிறையா பேர் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா சில விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவா. ஆனால் நான் சொல்கிறேன், நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நான் அவங்ககிட்ட சொல்லுவாள். என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு அவாட்ட ஒரு இது வாங்கிப்பா. அதெல்லாம் மகர ராசிக்கு தனியாக கைவந்த கலை. கோபம் பார்த்துட்டுனா பட்டு பட்டு பட்டுன்னு இவாளே கோவப்பட்டு இவாளே மன்னிப்பும் கேட்பா. சாரி கோவப்பட்டேன் அப்படின்னுவா. ஸோ கோபம் ஜாஸ்தி, மன்னிப்பும் இருந்துட்டுருக்கும். ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு விளம்பரமாவாங்க, டக்குன்னு வெளியிலே தெரியாது. சில விஷயத்தை கண்டினியூட்டி பண்ண மாட்டான். இப்போ ஒரு நட்பு வச்சுருந்தா அந்த நட்பு கூட ரெகுலர் நட்பு வச்சுக்கிறதுக்கு அவளுக்கு பிடிக்காது. அவள் ஏதாவது சொல்லிட்டா சொடிச்ச மாதிரி இருக்கேன்னு விட்டுடுவாள். அதே மாதிரி சில இதெல்லாம் ஏமாந்துடுவா. நீங்கள் இந்த நண்பர்களுக்கு நகை கொடுக்கறது, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வா கொடுக்குறது, இதெல்லாம் மகர ராசியில் நிறையா பண்ணுவாள். அந்த ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தி வாழ்க்கை, டக்குன்னு நம்பி கொடுத்துடுவாங்க மகர ராசிக்காரங்க. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மேலே நிறைய வாய்ப்பு. இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கக்கூடிய மகர ராசியெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வைராகியத்தோட ஜெயிக்கணும், எல்லாத்துக்கு முன்னாடி நின்று காமிக்கணும், ஜெயிச்சு காமிக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்களுக்கு நிறையாவே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த காலகட்டம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கா? கோச்சார பலன்கள் சாதகமாக இருக்கா? ரெண்டுல ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குடும்பஸ்தானத்தில் ராகு இருப்பது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்தில் ராகு, குடும்பத்தில் சில பிளவுகள், சில பிரச்சனைகள், சில பேச்சினால சில கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும். பணம் கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த விஷயத்தை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாராத சில மாற்றங்கள்லாம் நிகழும். ஆனால் நம்ம ஒரு இடத்துல மாட்டிக்கணுமா வேண்டாமாங்கிறதுல தெளிவாக யோசிப்பீங்க. மகர ராசியில் இருக்கிறவங்க ஆறாம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால வேலைகள் சக்சஸாக நடக்கும். 8 வேலையில 6 வேலை நடக்கும். ஆனால் 6 இப்போ நன்னா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதில் கவனமாக இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக. கடன் கேட்ட இடத்துல இருக்கும். Housing loan, business loan, educational loan, இதை மாதிரிலாம் கிடைக்கும். அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். மகர ராசிக்கு 8இல் கேது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நல்ல ராஜயோகம் கிடைக்கும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன். மூணாம் இடத்தில் சனி, இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியும் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை அவர்கள்ட்ட இருக்கு. குழந்தை வரம் எதிர்பார்த்தவர்கள் இன்னும் தெய்வ பிராயஷ்சித்தமும் நல்ல மருத்துவரையும் சந்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும்.
இதெல்லாம் மகர ராசிக்கு இப்பத்து காலத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். முக்கியமான கிரகங்களை வைத்து நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் இவர்கள் தொழிலில் முழுமை இறங்கினாங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்களை நம்பி பணம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருப்பா. பட் இவங்க அதை ஜெயிச்சு காமிக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கிட்ட இப்படி இருக்குன்னு ஜெயிச்சு காமிக்கணும். அதெல்லாம் மகர ராசியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலன்களாக நம்மளால் சொல்ல முடியும். மகர ராசியில இருந்துன்னு இருக்கிறவர்கள் நிறைய முயற்சி பண்ண ஜெயிப்பாங்க. வெற்றி அவர்கள் பக்கம், வெற்றி தன் பக்கம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மகர ராசிக்கு அந்த ஒரு அமைப்பு அவர்கள்ட்ட நிறையாவே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியாது. மகர ராசியில இருந்துன்னு இருக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்துல டக்குன்னு சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியே டக்குன்னு சென்சிட்டிவ் ஆயிடுவாங்க. ச்சே, என்ன இப்படி இருக்காளே, அப்படி இருக்காளே, அப்படி இருக்காளேன்னு ஒரு டக்குன்னு சென்சிட்டிவ் ஆயிடுவா. டக்குன்னு அவ மன சங்கடம் ஆயிடுது அப்படின்னு ஒரு சென்சிட்டிவ் ஆயிடுவா. அதெல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்களாக இவங்களுக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இவங்களுக்கு உரிதான கோயில் ஐயப்ப சுவாமி வழிபாடு. சனிக்கிழமை சனிக்கிழமை ஐயப்பனை போய் வழிபாடு பண்ணணும். சென்னையில இருந்தால் மகாலிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில் போகலாம். அண்ணா நகரில் போய் ஐயப்பன் கோயில் போய் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூராக இருந்தால் சித்தாபுதூரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில், பொள்ளாச்சியில் ஐயப்பன் கோயில் இருக்குது. இப்படி எல்லா சன்னிதானத்திலையும் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலை தரிசனம் பண்ணுறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கு.
சார், மகர ராசி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எதை தவிர்க்கணும், எதை சேர்த்துக்கணும்?
இவங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் நான் அப்பவே சொன்னேன், ரகசியமாக சொன்ன விஷயத்த மனசில் வச்சுக்கவே முடியாது, படார்னு போட்டு உடச்சிடுவான். அதுதான் இவங்ககிட்ட தவிர்க்கக்கூடிய விஷயம். அதனால் நீ யார்ட்டையும் ரகசியத்தை சொல்லக்கூடாது. பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 வந்து ஜெயிக்கிறதுக்கு ஆளுக்கு தகுந்தாப்புல பேசுவான்னு சொன்னேன்ல, அதை அந்த டாக்டிஸை கற்றுக்கிட்டா இவங்க இன்னும் டாப் லெவல் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே அவளுக்கு தெரியும், இருந்தாலும் உழைப்பென்றால் மகரம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுறக்கூடாது. திருப்பி அந்த உடம்பு உபாதைகள் அது இதுன்னு இந்த ஏழரை சனிலேருந்து நிறையா சொல்லின்னு இருப்பேன், அதெல்லாம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இன்னும் ஸ்ட்ராங் ஆனெல்லாம் சூப்பர். ஏன்னா ஏழரை சனி போயிடுது, ஸ்ட்ராங் ஆனெல்லாம் இன்னும் 4 மடங்கு 5 மடங்கு ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும்.
உகந்த கலர் சார்?
நிறம் இவர்களுக்கு நீலம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீல கலர் வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பு சார். பிறப்பு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப அழகா நிதானமா நிறுத்தி தெளிவான பதிவுகளா கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு மகர ராசி பார்த்தோம். மகர ராசிக்கான பதிவு ரொம்பவே அருமையான பதிவா இருந்தது. நன்றி சார்.
நன்றி.